மகாபெரியவாச்சரணம். நம்முடைய எண்ணங்கள் எத்தனைத்தான் நம்முடைய எண்ணங்கள் உயர்வாக இருந்தாலும் யாரையாவது நம்பி நாம் ஒரு வேலையை செய்கிறோம். அப்படி செய்யும் பொழுது அதில் வெற்றி தோல்வி அப்படிங்கிறது சகஜம். அப்படி தோல்வி ஏற்படும் பொழுது நாம் ஒரு பழமொழியை உபயோகப்படுத்துவோம். என்ன அப்படின்னா, மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த மண் குதிரைங்கிறது கிடையாது, ஆனால் இது ஒரு கற்பனையில் சொல்கிறது. மண் குதிரை என்ன பண்ணும் அப்படின்னா, ஆற்றை கடந்தால் உடனே மண் கரைஞ்சி அதில் மாட்டில் மாட்டிக்குவோம் ஆற்றுல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த குதிரை அப்படிங்கிறது வந்து வார்த்தை அதே தான், ஆனால் எக்ஸ்ட்ரா இதில் என்ன சேர்த்துட்டோம் அப்படின்னா குதிரையை அப்படின்னு மாற்றிட்டோம். மண் குதிரை நம்பி ஆற்றில் இறங்கலாமா. தமிழில் எவ்வளவு அழகான சொற்கள் இருக்குது அப்படின்னா, இது போல பழமொழிகளை நாம் புரிந்து கொள்ளும் பொழுதுதான் இவ்வளவு அழகிய சொற்கள் இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியும். மண் குதிர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஆற்றின் நடுவில் இருக்கக்கூடிய மணல் திட்டு அல்லது மேடு. ஒவ்வொரு ஆற்றுக்கும் நடுவுலையும் இது இருக்குங்க. இப்போ இதை நம்பி நம்ம ஆற்றுல இறங்கிட்டோம் அப்படின்னா ஆற்றுல வந்து நம்ம சிக்கிக்குவோம், அப்போ நமக்கு ஆபத்து வரும். அதனால அவங்க சொல்லியிருக்கிறது மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கலாமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இது யாரையாவது நம்ம சொல்லும் பொழுது அவர்களை அவர்களுடைய நம்பிக்கையை காயப்படுத்துவதாக சொல்லி இது சொல்றோம் இல்லையா, அது தப்புங்க. அதனால இந்த பழமொழியை கண்டிப்பா நம்ம மாத்தணுங்க. இது அடிக்கடி நம்ம வாழ்க்கையில நாம உபயோகப்படுத்தக்கூடிய பழமொழி. சில சமயங்கள்ல நம்மை நாமே சொல்லிக் கொள்வதற்கு கூட இதை உபயோகப்படுத்திக்கோங்க. அப்படிப்பட்ட இந்த பழமொழியை மாற்றி புரிந்து கொண்டு விட்டால் அழகாக நாமும் நம் எண்ணங்களில் பயணிக்கலாம். மகாபெரியவாச்சரணம்.